ஸ்டார்ட் பண்ணலாம். ரமேஷ் பண்ணு, பக்கத்தில் இருக்க ரொம்ப தனியாக அவருக்கு கொடுத்துருவோம். ஓகே, போலாமா? வருகை புரிந்திருக்கும் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். அதை பற்றி உங்களிடம் தெரிவிப்பதற்காக தான் உங்களை அழைத்திருந்தோம். திரையரங்குகள் கடந்த சில வருடங்களாக வசூலில் மிகவும் பின்தங்கி இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு சில காரணங்களால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்கள் குறைகளை முதலமைச்சருக்கு நாங்கள் இன்று ஒரு விண்ணப்பம் மூலம் தெரிவித்திருக்கின்றோம். அதை உங்கள் மூலமாக இன்னும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தால் எங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் கிடைக்கும். திரையரங்குகள் நடத்தப்படவில்லை என்றால் திரையுலகம் ஸ்தம்பித்துவிடும். ஆகவே நீங்கள் அதை உங்களது பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளிலும் எங்களது கோரிக்கைகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக, இப்பொழுது கொரோனா என்ற ஒரு பெரிய அரக்கன் நோயினால் மீண்டு வந்திருக்கும் தமிழகம் கடந்த 8 மாதங்களாக எங்கள் திரையரங்குகள் மூட்டப்பட்டிருந்து இப்பொழுதுதான் திறந்திருக்கின்றோம். ஆனால் 50% இருக்கைகளுடன் திரையரங்களை நடத்த சொல்லி அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதனால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். பெரிய படங்கள் அதனால் திரையிடுவதற்கு தயக்கம் காட்டுகின்றார்கள். 50% இருக்கையில் இருந்து அவர்களுக்கு வசூல் கிடைக்காது என்பதால் அவர்கள் படங்களை திரையிட தயக்கம் காட்டுகின்றார்கள். ஆகவே நாம் உங்கள் முதலமைச்சரிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் ஒரு தாயுள்ளத்துடன் எங்களது வேதனையை புரிந்து கொண்டு அதை 100% இருக்கைகளுடன் காட்சிகளை நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அவர்களை நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் பேருந்துகளிலெல்லாம் 100% அனுமதித்து கொடுத்து விட்டார்கள். அதுபோல் திரையரங்குகளுக்கும் 100% இருக்கைகளுடன் படங்களை திரையிடுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பல கோரிக்கைகள் அரசாங்கத்திடம் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கின்றது. அதில் குறிப்பாக லோக்கல் பாடி டேக்ஸ், அதாவது ஜிஎஸ்டிக்கு மேல் ஒரு 8% கேளிக்கை வரி என்று தமிழகத்தில் உள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. அந்த வரியை நீக்க வேண்டும் என்று நாங்கள் கடந்த 2 வருடங்களாக அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை எடுத்தால் மக்களுக்கு நுழைவு கட்டணத்தில் ஒரு பெரிய சலுகை கிடைக்கும். ஆகவே அதை கொடுத்தால் எங்களுக்கு பார்வையாளர்களும் அதிகமாக வருவார்கள். அதையும் எடுத்து தர வேண்டும் என்று முதலமைச்சரிடம் கேட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மேலும் சில கோரிக்கைகள் வைத்திருக்கின்றோம். அதை உங்களிடம் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு வருடா வருடம் எங்களது லைசன்ஸை ரினியூவல் செய்ய வேண்டியிருக்கின்றது. அது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அதை 3 வருடங்களுக்கு ஒரு முறையாக கேட்டிருக்கின்றோம். திரையரங்களை நடத்துவதற்கு ஆப்ரேட்டர்கள் தேவை. ஆனால் கடந்த 25 வருடங்களாக ஆப்ரேட்டர் தேர்வுக்கு தேர்வே வைக்கவில்லை அரசாங்கத்தினால். ஆகவே ஆப்ரேட்டர்களுக்கு கிடைப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது டிஜிட்டல் முறையில்தான் படங்கள் திரையிடப்படுகின்றது. அதற்கு ஆப்ரேட்டர்களே தேவையில்லை. ஆகவே அதை வேறு விதமாக எங்களுக்கு ஒரு சலுகை கொடுத்து ஆப்ரேட்டர் லைசன்ஸிலிருந்து எங்களை நீக்கி வேறு குவாலிஃபைடு டெக்னீஷியன்ஸை வச்சு நடத்திக் கொள்ளலாம் என்று கேட்டிருக்கின்றோம். பெரிய திரையரங்குகளை சிறிய திரையரங்குகளாக மாற்றினால் இப்பொழுது 1000 தியேட்டர்கள் தான் தமிழகத்தில் இருக்கின்றன. அப்படி ஒரு சலுகை கொடுப்பதற்கு அவங்க அரசாங்கம் அனுமதி அளித்தால் கிட்டத்தட்ட 2100 திரையரங்குகள் வரும். படங்கள் திரையிடுவதற்கு திரை கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று தயாரிப்பாளர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு படங்கள் கிடைக்கும், எங்களுக்கும் அது ஒரு பெரிய லாபத்தை தரும். அதையும் கேட்டிருக்கின்றோம். அதை முதலமைச்சர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு எங்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் பழைய புதிய சலுகைகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக GST வரியை 10 கோடிக்கு கீழே தயாரிக்கின்ற படங்களுக்கு மாநில GST எடுத்து விட்டார்கள். அதேபோல் தமிழகத்திலும் செய்தால் பல திரைப்படங்கள் தயாரிப்பாளருக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும், திரையரங்களுக்கும் அது பெரிய உதவியாக இருக்கும். அதையும் முதலமைச்சர் அவர்கள் கருணை கொண்டு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் லைசன்ஸ்கள் திரையரங்களுக்கு பெரிய திரையரங்குக்கு 10 லட்சம் ரூபாயும் சிறிய திரையரங்களுக்கு 5 லட்சம் ரூபாயும் வட்டி இல்லாத கடன் வழங்குவதற்கு அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும். அதையும் தமிழகத்தில் செய்து எங்களுக்கு பெரிய ஏகப்பட்ட நஷ்டத்தை 8 மாதங்களில் நாங்கள் சந்தித்து விட்டோம். திரையரங்களை நடத்துவதற்கு பணம் இல்லாமல் நிறைய திரையரங்குகள் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கின்றன. அதையும் செய்து தர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்களை மிகவும் கனிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த 8 மாதங்களில் லைசன்ஸை ரினியூவல் பண்ணுவதற்கு நிறைய திரையரங்கால் முடியவில்லை. அதையும் ஒரு வருடம் எல்லா தியேட்டர்களுக்கும் ஆட்டோ ரினியூவல் பண்ண வேண்டும் என்று இன்று கூட பார்த்தீர்கள் என்றால் எஃப்சி போன மாதம் எந்த வாகனங்களுக்கெல்லாம் எஃப்சி முடிந்ததோ அவர்களுக்கெல்லாம் இந்த 31ஆம் தேதி வரை நீட்டித்து கொடுக்கின்றார்கள். அரசாங்கம் எல்லா துறைக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறைக்கும் நிறைய சலுகைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல் எங்களுக்கும் வாழ வைப்பதற்காக இந்த குறைகளை நிவர்த்தி செய்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்றால் அவரை கேட்டுக்கொள்கின்றோம். இதை உங்கள் மூலமாகவும் நாங்கள் ஏற்கனவே முதலமைச்சருக்கு இதை இன்றைக்கு நாங்கள் காலையில் கொடுத்து விட்டோம். இருந்தும் உங்கள் மூலமாக இது சென்றால் இன்னும் எங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று நினைக்கின்றோம்.
அதுதான் எங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டின் முக்கிய குறிக்கோள்.
கடைசி முறை எப்பங்க ஐயா பார்த்தீங்க? இதுக்கப்புறமா எப்ப பார்க்கறதா இருக்கீங்க ஐயா?
இல்லை, இன்று நாங்கள் அவங்க அலுவலகத்தில் தான் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கின்றோம். இன்னும் 2-3 நாளில் எங்களுக்கு கிடைக்கும்.
சார், நேற்று கூட நடிகர் விஜய் அவர்கள் வந்து முதல்வரை சந்திச்சு இது போன்ற 100% இருக்கைகளுடன் திரைப்பட அவரோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ நீங்களும் வச்சிருக்கீங்க. நீங்க ஒட்டுமொத்தமா போய் வைக்கிறதுக்கு வைக்கலாம்ல சார், ப்ரொடியூசர், நடிகர்கள்?
கண்டிப்பாக அதுக்கு தான் முயற்சி. அவர் பெரிய நடிகர் நபரில் தனியாக சென்று விட்டார். அவரையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் தயாரிப்பாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள், நடிகர்கள் எல்லோரும் சேர்ந்து திரும்பவும் பார்க்க இருக்கின்றோம். அதற்குள் முதலமைச்சர் நல்ல செய்தி சொல்லலாம். அதை நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் எல்லோருமே சென்று எங்கள் குறைகளை சொல்வதற்கு தயாராக அதான் ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம்.
சார், தமிழ்நாட்டில் கொரோனா பாதிப்பு குறைஞ்சிட்டு வருதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்டூடியோ கிரீன் சார்பாக வந்து இரண்டாம் கட்ட நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதனால தான் காட்டேரி படத்தோட பட ரிலீஸ் வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு.
சார், அது ஒரு பெரிய தவறான ஒரு அணுகுமுறை அது.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏனென்றால் காட்டேரி படம் திரைக்கு வராததற்கு காரணம் அவர்களுடைய பொருளாதார சிக்கல். அதை எங்கேயும் நாங்கள் சொல்ல தயாராக இருக்கின்றோம். அவர்களுடைய பொருளாதார சிக்கலினால் அவர்களால் படம் திரையிடப்பட முடியவில்லை. அதை மறைப்பதற்காக திரையரங்களுக்காக கொரோனாவில் பரவுகின்றது என்று இவர் சொல்லுகின்றார். ஆனால் அரசாங்கத்தின் அறிக்கைகளை பார்த்திருந்தால் இந்த கொரோனா 2 வேவ்ஸ் எங்கேயுமே இந்தியாவில் இல்லை என்று அரசாங்கம் சொல்லுகின்றது. ஆனால் ஞானவேல் ராஜா சொல்கின்றார், கொரோனாவுக்காக நான் பயந்து விட்டு திரையிடவில்லை என்று. அவருக்கு பணம் சிக்கல், படம் திரையிட முடியவில்லை, திரையரங்குகள் கிடைக்கவில்லை. இந்த 2 காரணங்களால் தான் அவர் படத்தை ரிலீஸ் பண்ணவில்லை. அவர் இதை மீறி ஓடிடியில் ரிலீஸ் பண்ணால் ஃபைனான்சியல் கொடுக்காமல் படத்தை நேராக அங்கு கொடுத்து விடலாம் என்று பார்க்கின்றார். ஆகவே அவருடைய தவறான கருத்து. கொரோனா இந்த 7 படம் போன வாரம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவர்களெல்லாம் ப்ரொடியூசர் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கொரோனா பற்றி தெரியாதா? இவருக்கு மட்டும்தான் தெரியுமா? இது ஒரு தவறான ஒரு அவருடைய தவறான ஒரு எங்களை பற்றி ஒரு அவதூறு பரப்ப வேண்டும் என்று அவருடைய எண்ணம். ஏனென்றால் அவரும் அவர் குடும்பத்தாரும் தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளை எல்லாம் மூடிவிட்டால் தாங்கள் மட்டும் ஓடிடியில் கொடுத்து படங்களை ஜெயித்து விட வேண்டும் என்ற ஒரு தவறான எண்ணத்தில் இருக்கின்றார்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக முறியடித்து நாங்கள் ஜெயித்து வருவோம்.
சார், இதுக்கு முன்னாடி இந்த கொரோனா காலத்துல நிறைய படங்கள் ஓடிடியில் போச்சு. இப்போ வந்து தியேட்டர்கள் திறந்த பிறகும் இப்போ பூமி போன்ற ஒரு பெரிய படங்கள் வந்து இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத எப்படி சார் பாக்குறீங்க ஒரு திரையரங்கு உரிமையாளர்?
கண்டிப்பாக அது ஒரு தவறான இது. அவர்கள் தங்கள் தவறுகளை கண்டிப்பாக திரையரங்கள் திறக்கப்பட்ட பிறகு திரையரங்கள் ரிலீஸ் ஆகும் படங்கள் தான் வெற்றியடையும். அதுதான் மக்களால் விரும்பப்படும். அன்றைக்கு காலகட்டத்தில் ஓடிடி மக்கள் கண்டிப்பாக விரும்ப மாட்டார்கள். திரையரங்குகளுக்கு அப்புறம் தான் ஓடிடி விரும்புவார்கள். தங்களுடைய தவறுகளை திருத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், இப்ப கொரோனா
ஐயா, சார், சில திரையரங்குகள்லாம் வந்து இந்த அமேசான், அமேசான், இந்த பிளிப்கார்ட்லாம் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் குடோனா ஹையர் பண்றாங்கன்றாங்க. அது உண்மையா சார்? அது
அமேசான் எல்லாம் அவங்களுடைய பொருட்களை சப்ளை செய்வதற்காக குடோனாக கேட்குறாங்க. அது தியேட்டரையும் கேட்குறாங்க, சாதாரண பில்டிங் கேட்குறாங்க. அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை.
இல்ல இல்ல சார், அப்படிப்பட்ட திரையரங்குகள்லாம் கேட்கறாங்களே சார், அதனால உங்க சங்கம் சார்பில் அவங்களுக்கு எதனா ரிக்வெஸ்ட் வச்சிருக்கீங்களா? அப்படி போகாம இருக்கணும், திரைப்படங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுல?
சார், திரையரங்குகள் மூடப்படாமல் இருந்தால் காப்பாற்றப்படுவது திரையரங்குகள் அல்ல, திரைப்பட தயாரிப்பாளர்கள் தான். எங்களுக்கு திரையரங்குகளாக நடத்தினாலும் சரிதான், அது குடோனாக நடத்தினாலும் சரிதான், எங்களுக்கு ஒரே வருமானம் தான். இதை விட அது ஜாஸ்தியாக கிடைக்கும். இருந்தாலும் திரைப்படத்தை மீது உள்ள ஒரு ஆசையினால் தான் நாங்கள் திரையரங்குகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது வருமானம் என்று பார்க்க போனால் நாங்கள் வேறு வழிக்கு சென்றால் எங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி. ஆகவே திரையரங்குகள் மூடப்படக்கூடாது என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியது தயாரிப்பாளர்கள் தான், நடிகர்கள் தான், டெக்னீஷியன்ஸ் தான், திரையரங்கு உரிமையாளர் அல்ல. ஏன்னா எங்களுக்கு இது 1 லட்சம் ரூபாய் கிடைக்குதுன்னா அவர்கள் 2 லட்சம் ரூபாய் தர தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மூடக்கூடாது என்று நாங்கள் யாரையும் சொல்ல மாட்டோம். திரையரங்குகள் இருப்பதனால் அவர்களுக்கு தான். 3000 தேட்டர் இருந்தது சார் தமிழகத்தில். 1988இல் 3000 திரையரங்குகள் இருந்தது. இன்றைக்கி 1160 தேட்டர் இருக்கிறது. ஆனால் அன்று 80 படம் ரிலீஸ் ஆச்சுது, இன்றைக்கி 250 படம் ரிலீஸ் ஆகுது. கேட்டால் ப்ரொடியூசர்லாம் எங்களுக்கு தேட்டர் தரமாட்டேங்கிறாங்க, தேட்டர் தரமாட்டேங்கிறாங்க. இந்த 3000 தேட்டர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திரையரங்குகள் கிடைத்திருக்கும். அதை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. அவ்வளவு திரையரங்களும் அன்று கல்யாண மண்டபங்களாக மாறின, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்களாக மாறின. அதெல்லாம் மாறாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு இன்று படங்கள் திரையிடுவதற்கு நிறைய திரையரங்குகள் கிடைத்திருந்திருக்கும். இந்த ஒரு ஷோ 2 ஷோ தான் கிடைக்கிறது அவர்களுக்கு. அது ஸோ கவலைப்பட வேண்டியது தயாரிப்பாளர்கள் தான், திரையரங்கு உரிமையாளர் அல்ல.
சார், இரண்டாவது கொரோனா வேவ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு ஒரு தாட்டும் எல்லாருக்குமே பரவிட்டு இருக்கு. இப்போ 50% சீட்டிங்கோட நம்ம வந்து தேட்டர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
இப்போ 100% கொடுத்தா மக்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா?
கண்டிப்பாக 50% கொடுத்து இதுவரைக்கும் திரையரங்குக்கு சென்ற ஒரு பார்வையாளருக்காவது கொரோனா வந்திருக்கிறது என்று நிரூபிக்கப்படவில்லை.
இந்த Friday Telugu movie housefull
ஏனென்று ஆமாம், இது இப்போ தெலுங்கு போன வாரம்லாம் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம்
Sai
ஆந்திராவில் போன வாரம் ஹவுஸ்ஃபுல் எல்லா
எல்லா தேட்டரும் ஒரு தெலுங்கு படம் ரிலீஸ் ஆச்சு.
எல்லா ஷோவும் ஹவுஸ்.
இங்கேயும் ஒரு ஆளுக்கு 50% கிட்டத்தட்ட நெருங்கி வந்துடுச்சு. ஸோ திரையரங்குகள்னால் கொரோனா வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் ஃப்ளைட்லெல்லாம் 100% அலோவ் பண்ணிட்டாங்க. இதை விட நெருக்கமாக இருந்து வருகின்றார்கள். இதாவது 2 மணி நேரம் படம், 1 மணி நேரத்துக்கு இன்டர்வல் விடுறோம், வெளியே வராங்க. ஆனால் விமானங்களில் 8 மணி நேரம் 7 மணி நேரம் தொடர்ச்சியாக பிரயாணம் செய்கின்றார்கள். அவர்களுக்கே கொரோனா வரவில்லை, மிகவும் கம்மியாக இருக்கின்றது. திரையரங்குகளினால் கொரோனா பரவவே பரவாது. நாங்கள் அதற்குரிய எல்லா வித ப்ரிகாஷன் மெதர்ஸும் எடுத்திருக்கின்றோம். 100% கொடுத்தால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் எங்களுக்கும் தான் பாதிப்பு. நாளைக்கு திரையரங்குகள் திரும்ப மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆனால் நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கின்றோம்.
சார், இந்த விபிஎஃப் பிரச்சனை எப்போ முழுமையாக முடிவடையும்? எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு பண்றதா சொல்லியிருந்தீங்க. அவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனை எப்போ முழுமையாக முடிவடையும்? மாஸ்டருக்குள்ள அந்த பிரச்சனை முடியுமா?
சார், விபிஎஃப் பிரச்சனைங்கிறது விபிஎஃபையே கட்ட மாட்டோம் என்று தயாரிப்பாளர்கள் சொல்லுகின்றார்கள். அது வந்து அந்த விபிஎஃப் என்ற ஒரு கான்செப்டை ஆரம்பித்தது அவர்கள் தான். இப்போ போய் திடீர்னு வந்து திரையரங்கு உரிமையாளர் கட்ட வேண்டும் என்று சொல்வது வந்து நியாயமில்லை என்பதுதான் எங்களுடைய ஸ்டாண்ட். இப்பொழுது அவங்க 60% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ 40% அவங்க எடுக்கிறாங்க சார். ஒரு படத்துக்கு அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பிரிண்ட் போடுறாங்க 1 லட்ச ரூபா ஆகும். ஸோ 100 பிரிண்ட் போட்டால் எத்தனை 1 கோடி ரூபா, 1 கோடி ரூபா ஆகும்.
1 கோடி ரூபா.
இன்றைக்கி அவங்க 500 பிரிண்டை 50 லட்சம் ரூபாயில் பண்ணுறாங்க, 10,000 ரூபாய் தான் சார் லாபம் சம்பாதிக்கிறது பூரா அவங்க. அன்னைக்கு அதுக்காக தான் அவங்க எல்லோரும் எங்களை வந்து நீங்கள் நாங்கள் பணம் கட்டிக்கிறோம், நீங்கள் டிஜிட்டலுக்கு மாறுங்கன்னு சொன்னது அவங்க. நாங்கள் மாறலை, நாங்கள் பழைய மோனோ ப்ரொஜெக்டிலே ஓட்டிக்கிட்டு தான் இருந்தோம். நீங்கள் வந்து நீங்கள் டிஜிட்டல் ப்ரொஜெக்ட் போடுங்க, நாங்கள் பணம் கட்டிக்கிறோம்னு சொல்லி எங்களை சொல்லிவிட்டு இன்றைக்கி நல்ல எல்லாம் மாறின பிறகு இன்னும் மோனோ ப்ரொஜெக்ட் நாங்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்த பிறகு நாங்கள் பணம் கட்ட மாட்டேன்னு சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
சார், இப்ப ஏறக்குறைய ஒரு 9 மாதம் கழித்து இப்ப பெரிய படம் Master release ஆகுது. ரசிகர்களை மீண்டும் தியேட்டருக்கு இழுக்கிறதுக்காக என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம்னு இருக்கீங்க? என்ன மாதிரி ஐடியாஸ் வச்சிருக்கீங்க?
அது மட்டும் இல்லாம பொங்கலும் வர இருக்குங்கய்யா, அடுத்த மாசம்
ஸோ
அதான் பொங்கலுக்கு புது படம் ரிலீஸ் ஆகும், புதுசா பெரிய படமா மாஸ்டர் நிறைய பேர் திட்டமிட்டு இருக்காங்க.
பொங்கலும் வர இருக்கு.
தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிடும், தியேட்டர் தான் ரிலீஸ் ஆகும் இவங்களும் சொல்லியிருக்காங்க ப்ரொடியூசர்ஸும். இப்ப நீங்க நான் ரொம்ப 8 மாசம் கழிச்சு இப்ப ரசிகர்கள் மீண்டும் தியேட்டருக்கு வர்றதுக்கு நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
சார், தேட்டருக்கு வர்றதுக்கு நாங்கள் எந்த பிளானும் வைக்க வேண்டியதே இல்லை. ரசிகர்கள் பெரிய படங்கள், பெரிய ஆர்டிஸ்ட் படம் வந்தால் அவர்களே வந்து விடுவார்கள். இதுக்கு நாங்கள் அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த படத்தை, மாஸ்டர் படத்தை திரையரங்கில் தான் திரையிடுவேன் என்று சொன்ன விஜய்க்கு தான் நாங்கள் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் கண்டிப்பாக நான் ஓடிடிக்கு படத்தை கொடுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். அவர் மட்டுமல்ல, சகோதரர் தனுஷ், சகோதரர் சிம்பு இவரெல்லாம் திரையரங்குக்கு வர தயாராகிவிட்டார்கள். அந்த படங்கள் திரையரங்குகளில் திரையிட்ட பிறகு எங்கள் வாழ்க்கை முறையே மாறிவிடும். ஏனென்றால் இப்போ சாதாரண படங்கள், மிக சின்ன படங்கள் ஓடும்போது கூட எங்களுக்கு இன்று கட்டுப்படி ஆகிற அளவுக்கு தான் நாங்கள் திரையரங்குகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அது மாஸ்டர் படமும் அது ஈஸ்வரன் படமும் ஜெகமே தந்திரம் படமெல்லாம் வரும்பொழுது திரும்பவும் திரையரங்குகளில் கூட்டம் வரும். எல்லோரும் எங்களுக்கு வந்து டிக்கெட்டுக்கு வந்து நிற்க தான் போகின்றார்கள். இதற்காக நாங்கள் வந்து புதிய முயற்சியான திரையரங்களை நாங்கள் சுத்தமாக பராமரிப்பது, குளிர்சாதன வசதியை அழகாக கொடுப்பது, சவுண்ட் அண்ட் லைட்டை நல்லா கொடுத்தால் மக்கள் திரையரங்களுக்கு வருவார்கள். ஏனென்றால் திரையரங்கில் பார்ப்பதை தான் மிக முக்கியமாக மக்கள் விரும்புகின்றார்கள். ஓடிடி என்பது ஒரு ஏற்கனவே ஒரு பிரபல நடிகர் ஒன்று சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, திரையரங்கு என்பது கோயிலிலே போய் ஆண்டவனை வணங்குவது போன்று, ஓடிடியில் பார்ப்பது சுவரில் தொங்குகின்ற ஒரு ஆண்டவன் படத்தை பார்ப்பது போன்று. ஆகவே கோயிலில் சென்று சாமியை வணங்கினால்தான் அதற்கு பலன் கிடைக்கும், இது அல்ல என்று சொன்ன மாதிரி திரையரங்குகள் தான் இதன் மூலாதாரம். திரையரங்கில் ரிலீஸ் ஆகாத படங்கள் இப்பொழுது இந்த 8 மாதத்தில் ஒரு 7-8 படங்கள் தான் ஓடிடியில் வந்தது. அந்த படங்களை பற்றி மக்கள் யாரும் பேசவே இல்லை. இதே இந்த படங்கள் திரையரங்கில் திரையிடப்பட்டிருந்தால் இன்று அது ஒரு பெரிய ஒரு டாக் வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய கதாநாயகர்கள் உருவாக வேண்டும் என்றால் திரையரங்கில் மட்டும்தான் பண்ண முடியும். அது ஓடிடியில் பண்ணால் அவர் சின்ன ஹீரோ தான் என்றுமே. ஆகவே திரையரங்குகளில் தான் படங்கள் திரையினால் அவர்களுக்கு நல்லது. இப்பொழுது ஒரே ஒரு குடும்பம்தான் இதை கண்டிப்பாக எங்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய படங்களை நாங்கள் யாருமே திரையிடுவதற்கு தயாராக இல்லை என்று சொல்ல விரும்பவில்லை. அந்த திரைப்படங்களை அவர்கள் ஓடிடியிலேயே ரிலீஸ் பண்ணிக்கொள்ளலாம் என்பது நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக தெரிவிக்க விரும்புகின்றோம்.
சரி, அந்த ஒரு குடும்பம்னு சொல்றீங்க, அதை யாரை சார் குறிக்குது?
பேரை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை, உங்களுக்கு தெரியும்.
சூர்யான்னு எடுத்துக்கலாமா?
நீ அதை எடுக்கிறது எடுக்காத உங்கள் விருப்பம், அது உங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், சொல்லலாம் சார்.
வெளிப்படையா இவ்வளவு தூரம் சொல்லும் போது
இவ்வளோ
வெளிப்படை சார்,
சொல்லலாம்ல சார்?
சொல்லிட்டீங்க.
இதே வெளிப்படை தான். நீங்களே சொல்லிக்கிற உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும்.
இல்ல சார், அதை நீங்க சொல்லலாம்ல சார்?
ஏனென்றால் ஓடிடியில் படத்தை கொண்டு ஒரு பெரிய, அதாவது அவர் முதலில் சினிமாவுக்குள் வரும்பொழுது மூன்றாம் தர கதாநாயகனாக தான் வந்தார். எங்கள் திரையரங்கில் வந்து நின்று அவர் வெளியே உள்ளே விடமாட்டேன் என்று சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. இன்று அவர் பெரிய நடிகராக மாறியது ரசிகர்கள் அவரை கொண்டாடினார்கள், பாலாபிஷேகம் செஞ்சார்கள். ஆனால் அதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு திரையரங்குகள் அவருக்காக எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் தான் மட்டும் இருக்க வேண்டும், 1100 திரையரங்குகள் மூடப்பட வேண்டும் என்று நினைத்து அவர் எண்ணத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அவர் என்றுமே ஓடிடி ஹீரோவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
சார், இப்போ அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட எந்த படத்தையும் நீங்க வந்து திரையிட மாட்டீங்களா?
திரையிட மாட்டோம் என்று சொல்லவில்லை, திரையிட விரும்பவில்லை என்று சொல்கின்றோம்.
அப்போ ஓடிடிக்கு போறவங்களோட படங்களை நீங்க திரையிட மாட்டீங்களா?
மற்றவர்களை பற்றி பேசவில்லை. எங்களை ஆரம்பித்து வைத்த அவரை பற்றி தான் நாங்கள் அவர் ஆரம்பிக்க எந்த படம், அந்த படம் பெரிய சின்ன படங்கள் வந்து அவர்களுக்கு அதுதான் கட்டுப்படியாகும்.
இல்ல, அதுக்கு முன்னாடி உங்க படங்கள்.
அதை பற்றி நான் பெரிய படம் வழிகாட்டி விட்டார், ஏறி ஏணி எட்டி உதைத்து விட்டார். ஆகவே அவர்கள் சம்பந்தப்பட்ட படங்களை திரையிட தமிழகத்தில் உள்ள எந்த திரையரங்களுமே தயாராக இல்லை.
சார், சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னால வந்து ஒரு ப்ரொடியூசர், வால்டர் படத்தோட ப்ரொடியூசர் எங்களுக்கு அந்த விபிஎஃப் ரீஃபண்ட்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்திருக்காரு தயாரிப்பாளர் சங்கத்துல. அது ஏன் சார் இந்த தியேட்டர் சைட்ல இருந்தா வரமாட்டேங்குது அப்படின்ற ரீஃபண்ட், அது என்ன சார் அது?
சார் விபிஎஃப் நாங்கள் கட்டாத நாங்கள் எப்படி சார் ரீஃபண்ட் கொடுப்போம்? அது வந்து அவங்களுக்கு சேட்டலைட்காரங்களுக்கும் அவங்க
இல்ல, அது திரையரங்கு உரிமையாளர்கள் மூலமா தான் வரணுன்ற மாதிரி தான் அந்த கம்ப்ளைண்ட்ல இருக்குது சார்.
கிடையாது கிடையாது. திரையரங்குக்கு வரணுக்கு சம்பந்தமே இல்லை, கிடையாது
சம்பந்தமே கிடையாது.
சார், அது வந்து கியூப் நிறுவனத்துக்கும் ப்ரொடியூசருக்கும் உள்ள நேரடி தொடர்பை தவிர திரையரங்கு உரிமையாளர்கள் எங்கே வந்தோம்?
சார். சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட அவங்க பணம் கட்டுறாங்க, அங்கே நாங்கள் பணமே வாங்குறது, நாங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை sir.
Okay sir, thank you.
Sir
அப்படியே.
sir எங்களோட கோரிக்கையை கண்டிப்பாக போடுங்க. ஓடிடி மட்டும் போட்டுட்டு கோரிக்கையில் விட்டுறாங்க டிவி.